உள்குடிக்கத்தான் கொடுத்தாள். என்ன வழிபட்ட போது இலகுதல திருவயறை
என்ன வழிபட்ட போதே
இலகுதல திருவயறி
சோர்கனி குடமுடைய தோகையர்கள் பிடித்திருக்கேன்.
சூரகனி குணமுடைய
தோகையர்கள் பிடித்திருக்க
கனி குடமுடைய கை குழந்தை தனி தெரிய ஒரு குழந்தை பிறந்த போது ஓவியத்தால் குறவையிட்டாள்.
ஒரு குழந்தை பிறந்த போதே
ஓவியத்தால் குறவையிட்டாள்.
ஒரு குழந்தை பிறந்த போது மணமகிழ்ந்தார் தாதியர்கள். பாலகர் வந்து நிலத்தில் பிறக்க
பாலகரத்தை நிலத்தில் பிறக்க
கைகொடியாளும் அசங்கி விழுந்தாள்.
கைகொடியாளோ மசங்கி விழுந்தாள்.
கூசாமல் சேலையை கட்டி இறங்கி
கூசாமல் சேலையை கட்டி இருக்கு
பகடிக்கு மருந்து கொடுத்தாள்.
கும்பகடிக்கு மருந்து கொடுத்தாள்.
காயமிளகு கடை சரக்கெல்லாம்
காயமிலகை கடை சரக்கெல்லாம்
கட்டோடு நன்றாயரைத்து திரட்டி
கட்டுடன் நன்றாய் அரைத்து திரட்டி
தாடியில் மஞ்சள் கலக்க உறுதி
தாடியில் மஞ்சள் கலக்க ஒரு
கட்டி கவிழ்த்து விட்டு ஓட உறுதி
கட்டி கவிழ்த்து விட்டு ஓட ஒரு
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்பாள் உறுதி
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்பாள் ஒரு
ஒரு பணம் கொண்டு போலிந்தாள் உறுதி
ஒரு பணம் கொண்டே போலித்தாள் ஒரு
கட்டியல் கொண்டு போலிந்தாள் உறுதி
கட்டியல் கொண்டே போலித்தாள் ஒரு
ஆபரண மாலை போலிந்தாள் உறுதி
ஆபரண மாலை போலித்தாள் ஒரு
பொலிந்த பொலிவுகள் எல்லாமே தானோ
பொலித்த பொலிவுகள் எல்லாமே தானோ
போதரவ மருத்துவம் சேரவே கட்டி
போதரவ மருத்துவம் சேரவை கட்டி
பிள்ளை எடுத்து நீருமாட்டி
பிள்ளையெடுத்து மேலோ மாட்டி.
போதரவ மருத்துவதி தன் பதுக்கி சென்றாள். சோர்கனி குணமுடைய தோகைகள் பிடித்திருக்கேன்.
கன்னி குடமுடைய கை குழந்தை தருதிரிய
திருத்தை முதலால் அழகான ஒரு ஆண்பிள்ளை பெற்றெடுத்தாள்.
அடியே ஆம்பளை பிள்ளடி அப்புறம் குறவடி அடி அப்படி சபாசு குறவுன்னா இதாண்டி குறவு.
குறவு போடுங்கடி. ஆமா.
அந்த காலம் ஆண் குழந்தை பிறந்த வீட்டுல குறவு போடுவாங்க. ஆனா பெண் குழந்தை பிறந்த வீட்டுல லைட்டா ஆசை போட்டுக்கிட்டு இப்படி இருப்பான்.
ஏன்டி அப்படி சொல்ற?
ஏன்னா பெண் குழந்தை பிறந்த உடனே 1 லட்சம் போட்டுற வேண்டியதான் பேங்க்ல.
ஆமா. ஓஹோ.
ஆமா ஆமா.
அடியே, அந்த காலம் ஆண்கள் வேலை செய்து பெண்களை கரை சேர்த்தீங்க.
ஏய் அது சரி.
இப்ப பெண்கள் வேலை செய்து உங்களை கரை சேர்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம்மா. ஏமா அதாவது ஆம்பளை பிள்ளைன்னா ஆளு பிறந்த குழந்தை, பெண் குழந்தை அழிக்க பிறந்தது. இந்த காலம் பெண் குழந்தை பிரச்சனை கிடையாது. ஏன்னா பலகை மாரி போயிருவா, இல்ல அண்டி ஆபீஸ் போயிருவா, இல்ல ஜவுளி கடைக்கு போயிருவா, அவ வேலையை அவளை பார்த்துக்கிடுவா.
ஓஹோ. ஆமா. ஒரு செருப்பு கிடைக்காது பூவா. ஆமா.
ஆனா பிறந்தது ஆம்பளை பிள்ளை.
ம்.
அடியே அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். புடிச்சு விடு, புடிச்சு விடு.
எடி எடி,
எடி இன்னொரு குழந்தை.
இன்னொரு பிள்ளையா?
ஆமா, பெண் குழந்தை.
என்ன பிள்ளடி? அடேங்கப்பா, குழந்தை இல்லாம இருந்தவளுக்கு 1க்கு 2, ஒரு பெண் குழந்தை.
ஒரு ஆண் குழந்தை. ரொம்ப கொடுத்து வச்ச மாதிரி ஆமா,
ராசியான மருத்துவதி. இந்த பாரு, பிறந்திருப்பது இசைக்கியமையாங்க. அதனால பொறி போட்டு அனுப்புங்க.
கண்டிப்பா
ஆமா, நான் மட்டும் இல்லை, அதை கோயில் வந்தவங்களாம் பொறி போடணும்.
போடணும்.
மருத்துவதி மாமா வா, கைராசியோ கைராசி, நான் பொறி போட போறேன்.
என்ன என்னம்மா? சரிம்மா, முதல்ல வாங்க இராசி பார்க்கணும்.
நான் போடுறத பத்தி எல்லாரும் போடுவீங்களா?
போடுமா.
ஆமா ஆமா, அந்த மாதிரி.
என்ன என்ன எனக்கு சரிடி, அப்ப வச்சுக்கோ.
மருத்துவதி, இந்த மோதிரம் உனக்கு பாட்டு மொழியோட தந்துரு. அடியே, நீ என்ன பண்ற?
என்ன மோதிரம் போடுறேன்டி.
நீ என்ன மோதிரமா?
ஆமா, தங்கம் இல்ல வெள்ளி.
தங்க நகையா பிரியுது, வெள்ளியா?
தங்கத்தை கொடுத்தா அவ யாருக்காவது கொடுத்துடுறா, வெள்ளின்னா கொடுக்க மாட்டா, பத்திரமா வச்சுக்கிடுவா.
அதே வாங்க ஆள் உண்டு.
அப்படியா?
ஆமா.
ஆ ஆ.
அடியே, நீ என்ன போடுறடி?
நான் காப்பு போடுறேன்டி.
நீ காப்பு போடுறியா?
ஆமா,
காப்பு போடுமா? போடு போடு போடு. நீ காப்பு போட்டா அந்த அக்கா செயின் நடத்தி போடுவாங்க, அவங்க கம்மலை போடுவாங்க.
ஆமா.
ஆமா ஆமா. ஏம்மா, ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய பிறந்திருக்கு, எனக்கு இசைக்கு பிறந்திருக்கா, என்ன புரிய போடுங்க. அந்த மருத்துவதையும் அனுப்புறாங்க.
மருத்துவத்தை அனுப்பிவிட்டு இனி பிறந்த குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும்.
அப்படி ஏய் ஒரு ஜோதிடரையை கூட்டிக் கொண்டு வந்தார்.
ஐயா ஜோதிடரை, இந்த குழந்தையுடைய பலாபலனை பார்க்க வேண்டும்.
ஐயா, அப்படி ஆண்டவர் பாலால் பறவைகளை கலங்கி பறவைகளை பரப்பி பாவித்து பாசுலுகின்றார்.
தெரிந்திருந்தே செவ்வியனுள் சென்று நின்று ஜோதிரிசி
ஜோதிரதி
முடிந்தானை சாஸ்திரத்தை முன்னோரில் முறைப்படி அழிந்திடுகான் படை வீடு அவனையும் வந்தாய் முடியும்.
படி முடியும்
இளந்திரவியர் மன்னவரே மக்கள் இவர் பிறந்த பலாபலனே என்ன என்ன பலனுரைத்தாய் இயல்பரிய ஜோதிரிசி.
ஜோதிரதி
முன்னோரை சாஸ்திரத்தை முறைப்படியே மொழிவேன் என்றார்.
என்றார்
நன்றாயிருந்த சாஸ்திரத்தை நான் உரைக்க நீர் கேளும்.
கேளோ
என்ன என்ன பலாபலங்கள் எனக்கறிய எம்பும் என்றார். துளத மூன்றாம் இடத்தில் தோறாமல் கேது நிற்க
நிற்க
பழுதாகும் படை வீடு பாருலகம் இனி முடியும்.
முடியும்
இனிதான கர்மமெல்லாம் இயல் சோழ உன் நகரில்
நகரில்
அடிவார்த்த பிறந்த மக்கள் அரசாள மாட்டார்கள். அரசாழ்வதில்லை செவ்வாய் எனவே நாலாம் இடத்தில் உறைந்தபோத நிற்கையிலே பிள்ளைக்கு ஊர் உறக்கம் வராது.
இடத்தில் வராதே
அப்போதுதான் உம்முடைய அடி முதலும் அணிந்து போமே.
அழித்திடமே பிறந்த பிள்ளை அதனோடு தான் போகாதே.
போகாதே.
நிறைவாகத்தான் சொல்லுகின்றேன் என்றதாக பொல்லாததை
பொல்லாததே.
ஆனது கண்டே உரைத்தேன் அரசியனுடைய தப்பாது தப்பா தப்பா அட்டமத்தில் சந்திரனும் கொள்கை நிற்கே.
நிற்க
இப்போ இங்க இவர் இருக்கையில் இந்த ராஜ்யம் இனி முடியும்.
முடியும்.
நாதனருள் அல்லாது நம் வாழ்வேறாவது உண்டோ?
உண்டோ.
போத நிதி தான் கொடுத்து போவீர் என்று ஜோசியரை அனுப்பிவிட்டார். மன்னா, அட்டமத்த சனியில் இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்கின்றார்கள்.
என்ன சனியா?
சனி உதயம் பிறந்த பிள்ளை, ராகு கேது கூடவே நிற்கிறது.
ஐயோ, அந்த ராகு கேது எவன் அது?
பக்கத்து வீட்டுக்காரன்
அவன் அடிச்சு வரட்டணும். என்ன ராகு கேது
அவன் தானா வந்து ஒட்டுறவன். நீ எப்படி விரட்டினாலும் போக மாட்டான்.
ஒட்டுறவனா? ஒட்டுறவன தட்டி விடு. முடியாதா?
நம்மளை தட்டுறவப்பா, நம்ம அவனை தட்ட முடியாது.
அப்படியா? எப்ப ஜாதகம் உனக்கு பாக்குறியா பிள்ளை பாக்குறியா?
பிள்ளைதான் சொல்றப்பா.
ஒழுங்க சொல்லுப்பா.
இவ்வளவு நாளா நல்லா இருந்தீங்களா?
ஏய்
நீங்க சொன்னீங்க அந்த ராகு கேது இந்த பிள்ளைங்களோட வந்து ஒட்டியாச்சு, இனி உங்களுக்கு ஆகாது.
சரி, ஆமா, ஆகாதா?
பிள்ளைங்களுக்கு ஊன் உறக்கம் என்பது வராது.
உறக்கமே இல்லையா?
ஆடு மாடு களவு செய்யும், நாட்டை அரசாளாது.
ஐயோ, ஓஹோ, சொன்னாலே
சுருக்கமா சொன்னா போன ஜென்மத்தில் கொன்றப்பழி வாங்கத்தான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கின்றார்கள்.
அடப்பாவி, யோ, பெற்றவங்களுக்கு கொல்ல முடியுமாய்யா?
இந்த பிள்ளைங்க உங்களுக்கு தேவைதான் ஐயா.
காக்கைக்கு தன் மஞ்சி பொன் மஞ்சி, நல்ல குழந்தை கெட்ட குழந்தையோ எங்களோட இருக்கட்டியா?
ஆமா. அப்படி
இந்த மாதிரியா ஜோதி வெகுமதி வாங்கிட்டு போயா?
சரியா கொடுக்க வேண்டியது கொடுங்க.
போ போ.
அந்த ஜோதிடனை அனுப்பிவிட்டேன்.
அப்படி
கொடுத்தார்கள் புரிந்தவின் அரசர் இளவரசி
கொடுத்தருள் முடிந்த பிண
அரசர் இளவரசர்
குமாரத்தி தன்னோடு கொடுவாரி நிலமை எடுத்த மடி மீதில் வைத்து இருவரையும் முத்தமிட்டு.
எடுத்த மணி மீது வைத்த இருவர்.
இருவரையும்.